அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாய் அனைவருக்கும் அமையட்டும். விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா என்ன, அதனுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது வருஷத்துக்கு 4 முறை வருங்க. அதாவது வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1. அதாவது வருடத்தில் வரக்கூடிய 4 மாதங்கள் முதல் தேதி 4 மாதங்களில் வரக்கூடிய. இது பரவலாக அறியப்படாத ஒன்றாக இருந்ததுங்க. அண்மை காலமாக ஜோதிடர்கள் இது பற்றி மக்களுக்கு வீடியோக்கள் மூலம் தெரிவித்து வருவதால் பலரும் இந்த நாட்களில் கோயிலுக்கு சென்று வழிபட தொடங்கி இருக்கிறாங்க. இந்த நாட்களில் அதிகாலை 1:30 மணி முதல் 10 மணிக்குள் பெருமாள் கோவிலுக்கு சென்று மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வதால் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைவர் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்தில் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் 27 முறை பெருமாளின் கருவறையையும் கொடிமரத்தோடு சுற்றி வழிபாடு செய்வதால் அற்புதமான 27 முறை என்பதை குறிக்க கையில் 27 பூக்களோடு வலம் வந்து ஒவ்வொரு சுற்றும் நிறைவடையும் போது கொடிமரத்தில் ஒரு பூவை வைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். 2026ஆம் ஆண்டில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் 2026ஆம் ஆண்டில் பிப்ரவரி 13ஆம் தேதியும் மே 15ஆம் தேதியும் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதியும் விஷ்ணுபதி புண்ணிய நாட்கள் அப்படி கருதப்படுதுங்க. அன்றைய தினம் கோயிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலிருந்தும் கூட இந்த வழிபாட்டை செய்யலாங்க. வீட்டிலிருந்து செய்கிறவங்க விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் அந்த சமயத்தில் நம்ம வீட்டில் உள்ள பெருமாள் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி பச்சை திராட்சை வைத்து பெருமாளை வழிபாடு செய்யலாங்க. இது சாஸ்திரத்துலேயும் சொல்லியிருக்காங்க, ஜோதிடர்களும் இதற்கான ஒரு வழிமுறை சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு அன்றைய தினம் கோயிலுக்கு போக முடியலையேன்னு வருத்தப்படுறவங்களா இருந்தால், இப்போ ஆஃபீஸ்க்கு போகணும், பலவிதமான வேலை திறக்கில் இருக்கிறவங்க நம்ம அந்த நாள் நம்ம கைவிட வேண்டாம், அந்த நாளை நம்ம உபயோகப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீட்டில் இருக்கிற பெருமாள் படத்துக்கு முன்னாடியே நம்ம நெய் தீபம் ஏற்றி நம்ம நாளை இயன்ற ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், பாலோ கற்கண்டோ உலர் திராட்சையோ ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் அவருக்கு சமர்ப்பித்து மனதார நாம் அந்த 27 முறையோ 48 முறையோ நாராயணா நாமத்தை சொல்லவோ பெருமாள் நாமத்தை சொல்லவோ நம் மனதார எண்ணி நம் கஷ்டங்களை விஷ்ணுபதி புண்ணிய கால நேரமான இரவு 1:30லேருந்து அதிகாலை 10:30 மணி வரைக்கும் அந்த நல்ல நேரம் நமக்கு இருக்குதுங்க. அதில் நமக்கு எந்த நேரம் உகந்த நேரமாக நமக்கு இருக்குதோ, நமக்கு எப்போ இந்த வழிபாடு செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நேரம், நம்ம அதிகாலை ஆஃபீஸ்க்கு போவாங்க, ஸ்கூலுக்கு போவாங்க, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேலைப்பளு இருக்கும். அந்த வேலைப்பளுவுக்கு இடையில் நமக்கு எந்த நேரம் சரியான நேரமாக அமைகிறதோ, நமக்கு எந்த நேரம் முடிகிறதோ 10:30 மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை நம்ம அவரவர்கள் வீட்டில் இருந்தபடியே கூட நம்ம பெருமாள் படத்திற்கு முன்பு இருந்து மனதார வேண்டிக் கொண்டால் நம் வேண்டும் வரங்களை அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் 3 மாதம் வரும் நிறைவடைவதற்குள் நம்மளுடைய வேண்டுதல்கள் கட்டாயம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படுதுங்க. இது இப்போ நிறைய பேர் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த வேண்டுதல்கள் வைத்து நடந்ததாக நிறைய பேர் இதோட அனுபவத்தை சொல்கிறாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நீங்கள் வேண்டி பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல்களும் நிச்சயமாக அடுத்த 3 மாதத்திற்குள் வரும் விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்குள் உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறுங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நமக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இனி தீரவே தீராது அப்படிங்கிற பிரச்சனையும் கூட அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம போய் மனதார மகாவிஷ்ணுவையும் பெருமாளையும் நம்ம கோவிலுக்கு சென்று பெருமாளையும் கருவறையோடு சேர்ந்துள்ள கொடிமரத்தையும் நாம் 27 முறை வலம் வந்து நம் கையில் அந்த 27 பூக்களோ மலர்களோ கற்கண்டுகளோ நம்ம ஏதாவது ஒரு பொருளை வைத்து பூ, கற்கண்டு, துளசி இந்த மாதிரி பொருட்களை வச்சு நம்ம எதுக்காக 27ன்னு நம்ம கையில் வைக்கிறோன்னா நம்மளுக்கு 27 முறை வலம் வரும்போது அதனுடைய எண்ணிக்கை நமக்கு தெரிவதற்கு வேண்டிதாங்க. நம்ம 27 கற்கண்டுகளோ 27 மலர்களோ 27 துளசியோ 27 ரோஜா இதழ்களோ நமக்கு என்ன பொருள் தெய்வத்திற்கு சமர்ப்பிக்க உகந்த பொருட்கள் இல்லை வேறு விதமான மலர்கள் தாமரையோ உங்களுக்கு எந்த விதமான மலர்களோ பூக்களோ தெய்வத்திற்கு சமர்ப்பிக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் 27 நம்ம எண்ணிக்கையில் எடுத்து வைத்துக்கொண்டு நம் பெருமாளையும் கொடிமரத்தையும் 27 முறை வலம் வரும்போது ஒவ்வொரு சுற்றுக்கும் நாம் கையில் வைத்திருக்கும் ஒரு பொருளை கொடிமரத்தில் சமர்ப்பித்து 27 முறை இதே போல் வலம் வந்து 27 முறை நம் கையிலுள்ள பொருட்களை அங்கு சமர்ப்பிக்கும் போது நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் பெருமாளுடைய காலடியில் சமர்ப்பிப்பதற்கு சமமாக கருதப்படுகிறதுங்க. நம்மளுடைய பிரார்த்தனைகள் அந்த கொடிமரத்தின் மூலமாக அவங்களுக்கு உடனுக்குடனே பெருமாளுக்கு நம்ம இப்போ எப்படி வாட்ஸ்அப் நம்ம உடனுக்குடனே செய்திகளை நம்ம பகிர்ற மாதிரி அந்த கொடிமரத்தோட அந்த பவரில் நம்மளுக்கு பெருமாள்கிட்ட நம்மளுடைய வேண்டுதல்கள் இந்த 27 முறை நம்ம அந்த கொடிமரத்தை வலம் வந்து நம்ம வேண்டுதல்களை நம்ம முடிந்த அளவுக்கு ஒரே விதமான வேண்டுதல்கள் வைங்க, பல விதமான வேண்டுதல் வைக்க வேண்டாம். ஒரு மாதத்தில் நீங்கள் ஒரு வேண்டுதல் வைங்க, 3 மாதம் கழித்து இந்த நீங்கள் வேண்டின வேண்டுதல் நிறைவேறி இருக்கணும். அடுத்த 3 மாதத்தில் நீங்கள் வேறு வேண்டுதல் வைங்க. இப்படி உங்களுடைய ஒவ்வொரு வேண்டுதல்களும் ஒரே வேண்டுதலை நம்ம தீர்க்கமாக மனதுருகி பெருமாளை நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயமாக அது கொடிமர வாயிலாக கொடிமரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குதுங்க. அது ஒரு டிவிக்கு எப்படி ஆண்டனாங்கிற மாதிரி, ஒரு நம்மளுக்கு ஒரு டெலிஃபோனுக்கு எப்படி டவருங்கிற மாதிரி கோவிலுக்கான ஒரு டவருங்க. மின்காந்த சக்தியை கொண்டு வர்ற மாதிரி அந்த அற்புதமான அலையாற்றலை நம்ம என்ன அலையாற்றலை அந்த கொடிமரம் வந்து ஏற்று அதை நம்ம கடவுளுக்கு கொண்டு போய் செலுத்தி இந்த பிரபஞ்சத்துக்கு கொண்டு போய் செலுத்தி நம்ம வேண்டின வேண்டுதல்கள் அனைத்தும் அது நமக்கு நிறைவேற்றி தருங்க. நீங்கள் நிச்சயமாக நம்பிக்கையோடு இந்த வேண்டுதலை செய்யுங்க.
உங்கள் வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். இதுக்கு நிறைய சாஸ்திரங்கள் இதுக்கு உதாரணமாக சொல்கிறாங்க. நிறைய பேர் அனுபவப்பட்ட உண்மை. இந்த காலத்தில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வேண்டுதல் வைத்தவங்க, அவங்களுக்கு காரிய சித்தி ஏற்பட்டவங்க நிறைய பேர் இந்த அனுபவம் சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் இதுபோல் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் உங்கள் வேண்டுதல்களை வைத்து உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி அடுத்த 3 மாதத்திற்குள் நீங்கள் அடுத்த ஒரு வேண்டுதல் வைப்பதற்கு விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் எப்பவுமே இது போன்ற ஆன்மீக தகவல்களும் ஆன்மீக பதிவுகள் பற்றின விஷயங்களும் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம சேனலை எப்போவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உடனுக்குடன் நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு வர்றதுக்கு பெல் பட்டனை லைக் தட்டி விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய சகலதும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. அனைவருக்கும் நன்றி. மீண்டும் இது போன்ற அடுத்த ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.